திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அந்த மூணு பேர் இருந்தாங்கல்ல, அதாவது ஆதியோட பாடி பாடியை வந்து தூக்கிட்டு வர்றதுக்காக கீழே மலையிலலாம் இறங்கி போனாங்கல்ல, அவங்க வந்து பாடியை தூக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் வந்து அந்த தம்பி இருக்கார் தம்பி இருக்கார்ல, பூ விற்றுக்கிட்டு இருந்தார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, அக்கா அழுகாதீங்கக்கா, கண்டிப்பாக வந்து சார் வந்து உயிரோடு தான் இருப்பார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து கேட்காங்க, தம்பி நான் அவங்ககிட்ட வந்து ஒன்று கேட்பேன், அதுக்கு வந்து நீ பொய் சொல்லாமல் கரெக்டாக உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. ஆ கேளுங்கக்கா, எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தம்பி சொல்கிறாங்க. இல்லை எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த ப இந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்தவங்க யாருமே இது வரைக்கும் வந்து உயிர் பழைச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையாப்பா, நீ தானப்பா இங்கே ரொம்ப வருஷமாக இருக்க, உனக்கு தெரியும், நீ சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கொஞ்ச நேரம் தயங்கிட்டே இருக்காங்க அந்த தம்பி. அதுக்கடுத்து வந்து சொல்கிறாங்க, ஆமாக்கா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பேர் வந்து இந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்திருக்காங்க, ஆனால் இது வரைக்கும் யாருமே உயிரோட வந்ததா நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் சொல்லுவாங்க, இந்த பள்ளத்துக்குள்ளே நிறைய பேர் விழுந்திருக்காங்க, இங்கே பிறந்தவங்க யாருமே உயிர் பழைச்சதில்லை, அந்த பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கக்கா, அதனால தான் நீங்கள் போகும்போது கூட நான் பார்த்து போங்க, போகாதீங்கன்னு கூட தடுத்தேன், ஆனால் நீங்கள் தான் கேட்கலக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் தம்பி நீ சொன்ன, ஆனால் நான் கேட்கல, ஃபோட்டோ எடுக்க போய் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து அங்கிட்டிருந்து அந்த பாடி எடுக்க போனாங்கள்ல ஒரு மூணு பேர், அவங்க வந்து உள்ளேருந்து வெ வெளியில் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா கொண்டு வராங்கன்னு பார்த்தா ஒரு வெள்ளை கலர் சாக்கில் வந்து ரத்தக்கரையாக இருக்குது, உள்ளே ஒரு பாடி மாதிரி இருக்குது, அதை மூட்டையில் கட்டி அங்கேருந்து தூக்கிட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே அந்த பாடி எடுத்தவர் வந்து போலீஸ் போலீஸ்காரங்களோட காதுக்குள்ளே போய் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அவர் வந்து நம்ம பாரதி கிட்ட வந்து ஒன்று சொல்கிறாங்க, அம்மா உள்ளே இருந்து ஒரு பாடியை வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க, அது உன் ஹஸ்பண்டா இல்லையா நீ தாம்மா பார்த்து சொல்லணும், இப்போ கட்டை ஊற்று விடுவாங்க, நீ பார்த்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் பார்க்க மாட்டேன், இல்லை சார் அவர் வந்து உயிரோடு தான் இருப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் வந்து செத்து போயிருக்க மாட்டார், என் ஆதி என்னை விட்டு போக மாட்டார், உயிரோடு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியை வந்து பார்க்காம அந்த இடத்துல உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு திடு திருன்னு ஓடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.